அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு பேஸ்மெண்ட் வரை எவ்வளவு செலவாகுதுங்கிறத பார்ப்போம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு எவ்வளவு ஆகும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஆகும். இந்த ரேட்டுக்கு பேஸ்மெண்ட் வரை எவ்வளவு செலவாகுதுங்கிறத பார்ப்போம். முதலில் டீட்டெயில்ஸ் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டுமான விவரத்தை பார்ப்போம். இப்போ ஒரு ஆயிரம் சதுரடி வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆயிரம் சதுரடி வீடு கட்டணும்னா பில்லர் குழி தோண்டும் விவரத்தை பார்ப்போம். நார்மலாக பில்லர் குழி வந்து சட்டு வரைக்கும் தோண்டணும். இப்போ நம்ம சொன்ன பட்ஜெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஆழம் வந்து ஆறு அடி வரைக்கும் தோண்ட முடியும். மூன்று அடி அகலம், மூன்று அடி நீளம், இந்த சைஸில் பில்லர் குழி தோண்டணும். அடுத்து அதுக்கு எத்தனை பில்லர்ஸ் வரணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். பில்லர்ஸ் நார்மலாக பன்னிரெண்டு முதல் பதினாலு பில்லர்ஸ் வரைக்கும் டிபெண்ட்ஸ் ஆன் பிளான் வரும். அதில் ரெண்டு சைஸ் பில்லர்ஸ் வரும். ஆறு முதல் எட்டு பில்லர்ஸ் வரைக்கும் ஒன்றுக்கு முக்கால் சைஸ் வரும். அதாவது ஒரு அடி நீளம், முக்கால் அடி அகலம், அந்த சைஸில் ஒரு ஆறு முதல் எட்டு பில்லர் வரைக்கும் வரும். மீதி ஆறு பில்லர்ஸ் வந்து முக்காலுக்கு முக்கால் சைஸு, அதாவது முக்கால் அடி நீளம், முக்கால் அடி அகலம் பில்லர் சைஸ் வரும். அடுத்து இப்போ எந்தெந்த பயன்பாட்டிற்கு என்னென்ன சைஸ் உள்ள கம்பி போடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஒன்றுக்கு முக்கால் சைஸ்ன்னு சொல்கிறோம்ல பில்லர், அதுக்கு வந்து நாலு பதினாறு எம்எம் ராடு போடணும். ரெண்டு பன்னிரெண்டு எம்எம் ராடும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். மீதி ஆறு பில்லர் வந்து முக்காலுக்கு முக்கால் சைஸ் வரும். முக்காலுக்கு முக்கால் பில்லர்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நாலு பதினாறு எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பில்லர் கீழே மேட்டு, மேட்டு சைஸ் வந்து ஒன்றுக்கு முக்கால் பில்லராக இருந்தால் மூணேகால் அடி நீளம், மூணு அடி அகலம், மற்றும் முக்காலுக்கு முக்கால் பில்லர்னால் மூணு அடி நீளம், மூணு அடி அகலம், இந்த சைஸ் மேட்டு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். மேட்டுக்கு டுவெல் எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து எர்த்து பீமுக்கு ராடு ஐந்து பதினாறு எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பேஸ்மெண்ட் பெல்ட் போடுறோம் இல்லையா, அதுக்கு நாலு eight mm rod plus eight mm ring இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பேஸ்மெண்ட் உயரம் வந்து நாலரை அடி வரைக்கும் வரும். அதாவது எர்த்து பீம் வந்து ஒன்றரை அடி ஹைட் வரும். அதுக்கு மேலே ரெண்டரை அடி செங்கல் கட்டிடம் வரும். அதுக்கு மேலே அரை அடி பெல்ட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டில் நாலரை அடி வரைக்கும் basement height கட்ட முடியும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஆகும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாயில் வீடு கட்டுவதற்கு பில்டிங் மெட்டீரியல்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அது சுப்பீரியர் மெட்டீரியல்ஸை போட முடியும். கட்டுற வீடு மினிமம் செவன்ட்டி இயர்ஸ், அதாவது எழுபது வருடம் இருக்கணும். கட்டுற வீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், எலிவேஷன் நல்லா இருக்கணும். இந்த அடிப்படையில் என்ன மெட்டீரியல்ஸ் போட வேண்டும், அப்படி போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஒரு சதுரடி வீடு கட்டுறதுக்கு வரும் அப்படிங்கிறத இப்பொழுது பார்ப்போம். இப்போ நான் சொல்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே கட்ட முடியும். Seventy to seventy five years life of building இருக்கும். முதல்ல ஸ்டீல், அதாவது கம்பி. டாடா ஸ்டீல் தவிர நீ எந்த ஸ்டீல் வாங்கினாலும் இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். என்ன கிரேட் பார்க்க மாட்டீங்க, அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கிரேடுன்னு சொல்லுவாங்க. வைசாக்கில் ஃபைவ் ஃபிஃப்டி டி இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் டியும் இருக்குது. அம்மனில் ஃபைவ் ஃபிஃப்டி டி இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் டியும் இருக்குது.
எம்எஸ்ன்னு ஒரு கம்பி இருக்குது, அது சிக்ஸ் ஹண்ட்ரட் டி. இதில் நீங்கள் எந்த கம்பி போட்டாலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டு தான் வரும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா ஒரு சதுரடி கட்ட முடியும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பட்ஜெட்டுக்கு இந்த கம்பியில் எந்த கம்பி வேணாலும் போடலாம். இந்த கம்பியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக seventy to seventy five years guaranteed. அடுத்து சிமெண்ட். சிமெண்ட் கான்கிரீட் பர்பஸ் எல்லாமே அல்ட்ராடெக் போட்டுக்கலாம். கான்கிரீட் பர்பஸ்னால் ரைட் ஃப்ரம் ஃபுட்டிங், அதுக்கப்புறம் பில்லர், அதுக்கப்புறம் எர்த்து பீமு, அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் பெல்ட்டு, இது எல்லா பர்பஸுக்குமே அல்ட்ராடெக் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து செங்கல் பிரிக்கு. பேஸ்மெண்ட் வரைக்கும் ஃப்ளையாஸ் பிரிக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, சிமெண்ட் கல்லுன்னு சொல்கிறாங்களே, அது யூஸ் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முக்கியமாக சீப்பேஜ் இருக்காது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவல்லேயே பெயிண்ட்டு சுண்ணாம்புலாம் உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை இதில் இருக்காது. காரணம் என்னென்னா உள்ளேருந்து தண்ணி வெளியே போகாது, வெளியே இருந்து தண்ணி உள்ளே வராது. செங்கல் தான் தண்ணி உரியும், சிமெண்ட்டுகள் தண்ணி உரியாது. அதனால பேஸ்மெண்ட்டுக்கு ஃப்ளையாஸ் பிரிக்கு அல்லது சிமெண்ட்டுகள்னு சொல்லுவோம், அது யூஸ் பண்ணுங்க. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒயர் கட் செங்கல் யூஸ் பண்ணால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் கட்ட முடியும். முதலில் பேஸ்மெண்ட் வரை எவ்வளவு செலவாகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ உதாரணத்திற்கு நம்ம ஆயிரம் சதுரடி வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கொள்வோம். சிமெண்ட் நூறு மூட்டை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். கம்பி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோ வரும். அதாவது கிலோ எழுபது ரூபா ரேட்டு போட்டு அது ஒரு ஒரு லட்சத்தி சில்லறை வரும். அடுத்து முக்கா ஜல்லி நாலு யூனிட் வரும். ஒரு யூனிட் அஞ்சாயிரம் ரூபா, ஸோ இருபதாயிரம் ரூபா வரும். அடுத்து ஒன்றரை ஜல்லி அது ஒரு நாலு யூனிட் வரும், அதுவும் ஐயாயிரம் ரூபா தான், அது ஒரு இருபதாயிரம் ரூபா வரும். அடுத்து செங்கல், பேஸ்மெண்ட்டுக்கு செங்கல் ஏற்கனவே சொல்லிட்டோம், fly ash brick போட்டால் நல்லதுன்னு. ஃப்ளையாஸ் பிரிக்கு ஒரு கல் எட்டு ரூபா வரும், ஸோ அது ஒரு நாற்பதாயிரம் ரூபா வரும். அடுத்து மணல் எம்சாண்ட் போடுறோம், அஞ்சு யூனிட் வரைக்கும் வரும், ஒரு யூனிட் ஐயாயிரம் ரூபா கணக்கில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். பேஸ்மெண்ட்டில் உள்ளே பூசுவோம், வெளியே பூசுவோம் இல்லையா, அதுக்கு மட்டும் ஒரு யூனிட் பீ சாண்ட் வரும், அது ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து பேஸ்மெண்ட்டில் கேணி மணல், கேணி மண் போட்டு நிரப்போம் இல்லையா, ஃபில்லிங் சாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஐம்பது யூனிட் வரும், ஒரு யூனிட் ஆயிரம் ரூபா, ஸோ ஐம்பதாயிரம் ரூபா வரும். அடுத்து கூலி, பேஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே கூலி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். ஸோ ஆயிரம் சதுரடி வீடு கட்டுறாந்தா பேஸ்மெண்ட் வரைக்குமே நாலு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வரும். மேலும் இதற்கு ரிலேட்டடாக ஏதாவது கோரி இருந்ததுன்னா இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தேவை என்றால் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் முடிந்தால் ஷேர் செய்யவும். நன்றி. இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி.